இப்போ இந்த சைபர் விழிப்புணர்வு தமிழக காவல்துறையால் வழங்கப்பட்டு வருகிறது. மாவட்ட அளவிலும் அதிகமான விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரோம். ஆனாலும் கூட தொடர்ந்து வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து சைபர் குற்றங்கள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த வருடம் மட்டும் இதுவரையில் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட மனிதர்கள் மொத்தமாக ஒரு நான்கு கோடி வரை இழந்துள்ளார்கள். அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நபர்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் இந்த நாலு மாதத்தில் வந்து நாங்கள் ரெக்கவர் பண்ணி அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவங்க திரும்ப வழங்கியிருக்கின்றோம் த்ரூ கோர்ட்டு மூலியமாக. இதில் வந்து ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமாக ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் நம்மளுடைய பொதுமக்களுக்கு. இதில் என்னென்னா, அவங்களுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு ஆசை வார்த்தைகள் இந்த மாதிரி ஓடிபி வந்து கொடுங்க, அது மாதிரி வந்து ஒரு என்ன மாதிரி ஏமாறுறாங்களுக்கு அவங்களுக்கு வந்து தெரியுது. ஆனால் அது என்ன இதில் ஒரு விசேஷம்னா, ஒரு இப்போது ஒரு ஐயாயிரம் ரூபா போடுறாங்க, அடுத்து பத்தாயிரம் ரூபா வந்தோடனே அடுத்து அந்த ஒரு அடுத்த லட்சக்கணக்கில் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதில் திரும்ப வராமல் இருக்குன்னு சொன்னோடனே அவங்க ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட வேற எங்கேயாவது கடன் வாங்கி கூட திரும்ப வந்து ஒரு அறியாமையில் அந்த விழிப்புணர்வு இல்லாமல் மாற்றி மாற்றி அதிலே வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கட்டத்தில் வந்து வேற எங்கேயுமே பண்ண முடியலை அப்படின்னு கடைசி கட்டத்தில் தான் அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு திரும்ப வந்து காவல்துறைக்கு வராங்க. ஸோ தயவுசெய்து பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக பணம் வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னாவே கண்டிப்பாக அது ஒரு ஒரு கண்டிப்பாக வந்து அது நம்ப முடியாதது தான், அது சீட்டிங் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு விழிப்புணர்வு நம்ம பொதுமக்களுக்கு வந்து இருக்கணும். அதே போல் இரண்டாவது மிக முக்கியமானது, அந்த முதல் தடவை ஏமாற்றப்பட்ட உடனே நம்ம காவல்துறையை வந்து இமிடியேட்டாக அணுகி சைபர் கிரைமில் வந்து இமிடியேட்டாக வந்து குற்றம் அந்த நடந்ததை பற்றி இமிடியேட்டாக வந்து அந்த புகார் தெரிவித்தாலே போதும், இமிடியேட்டாக வந்து அந்த யார் ஏமாத்துனாங்களோ அவங்களுடைய அக்கௌண்ட்லாம் வந்து இமிடியேட்டாக எந்த அந்த நம்மளுடைய நாட்டினுடைய எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து இமிடியேட்டாக ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக அந்த பணத்தை இமிடியேட்டாக மீட்டு தருவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். அது நம்ம பண்ண மாட்டேங்கிறோம். இந்த ரெண்டு மிஸ்டேக்ஸ் தான் வந்து நம்ம நார்மலாக வந்து பொதுமக்கள் வந்து பண்ணுறாங்க. அது ஸோ மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு இந்த அட்லீஸ்ட் வந்து போட்ட பணம் திரும்ப வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அவங்களா ஏமாற்றிக்கிறாங்க. அந்த ஒரு மனநிலை வந்து நம்மகிட்ட வந்து பொதுமக்களுக்கு மாற வேண்டும். Thank you. Not only இது வந்து பெர்டெய்னிங் டு பர்டிகுலர் ஏரியா கிடையாதுங்க. அது த்ரூஅவுட்டு நம்மளுக்கு throughout the country, throughout the state, அது ஈவன் ஒரு கிராம பகுதியில் கூட வந்து அவங்க வந்து இந்த ஒரு நிறைய பேர் அவங்களுடைய அந்த அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு மீறி வேறு யார்ட்டையாவது வந்து காசு வாங்கி கூட இதில் வந்து போட்டு ஏமாந்துடுறாங்க. பட் வந்து இதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு இப்போ நம்ம அந்த ஒவ்வொரு எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு அந்த ஒரு ஸ்கூல் இப்போ சீக்கிரமாக வந்து காலேஜ் முடித்த பசங்க கூட இருக்கட்டும், அவங்க கூட ஏமாந்துடுறாங்க. ஸோ ஒவ்வொரு பகுதியிலையுமே வந்து நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு தான் வரோம்.
குறிப்பிட்ட கேஸ் மட்டும் இப்போ முடிஞ்சிருக்கு.
நைன் த்ரீ ஜீரோவை கால் பண்ணணும் அப்படின்றது எல்லா இணைய இப்போ இணைய வழியில் வந்து நம்ம கொடுக்குறோம்.
இருக்க எல்லா இடத்துலையும் போஸ்ட் பண்ணியிருக்கோம் சார்.
ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நம்ம டிஸ்ட்ரிக்ட்டு போலீஸ் வெப்பேஜில் வந்து கொடுக்குறோம். நம்ம தமிழக காவல்துறையில் வந்து விழிப்புணர்வு அந்த நிறைய வந்து நம்மளே வந்து வீடியோஸ் வந்து எடுத்து எல்லா இடத்துலையுமே யூடியூப் சேனலில் கூட வந்து போட்டிருக்கோம். எப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு இப்போ நம்மளுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களை கேட்டால் கூட தெரியும், அவங்க வந்து இந்த மாதிரி ஏமாற்றப்படுகிறோம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த ஒரு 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 முறையான விழிப்புணர்வு இல்லாதனால வந்து அவங்க ஏமாந்துட்டாங்க.
நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும்போது.
எல்லா பகுதிகளுமே தாலுக்கு லிமிட்டில் வருது. ஸோ ரெண்டும் எல்லாமே சேர்ந்து பார்க்க வேண்டியது இருக்குது. பட் இப்போ ஓரளவுக்கு வந்து நிறைய இடங்களில் பொதுமக்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணி அந்த சிசிடிவி இதெல்லாம் வந்து போடுறாங்க. When compare to earlier இப்போ வந்து நிறைய அந்த டவுனில் தாலுக்கு லிமிட்டில் குற்றங்கள் வந்து குறைஞ்சிது. பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது அந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்குது.
அப்ப பிரிக்கப்பட்ட ஏரியாலே பார்த்தீங்கன்னா
நமக்கு இந்த இப்போ குற்ற காவலர்களை அதிகப்படுத்தியிருக்கோம். அந்த ஸ்டேஷனுக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு எஸ்ஐ வந்து நாமினேட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து டெய்லி பேசிஸில் நாங்கள் விழிப்புணர்வு நடத்திட்டே இருக்கோம். பட் பொதுமக்களும் வந்து நிறையா வந்து முன் வந்து நிறைய எந்த ஏரியான்னு வந்து சொன்னீங்கன்னா அந்த ஏரியாவில் நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக கான்சன்ட்ரேட் பண்ணுறோம்.
என்ஜிஓ காலனி.